வணக்கங்க. இது வந்து நம்ம உழவரின் சேனலில் நான் நீலமேகம் பேசுகிறேன். இது வந்து இப்போ நம்ம பார்க்குறது வந்து வில்வ மரத்தோட பழம். வில்வ மரம் இந்த இங்கே பக்கத்தில் இருக்குதாங்க வில்வ மரம். இது வந்து இலையை பார்த்திங்கன்னா நம்ம மூணு இதாக இருக்குது, திரிசூலம் மாதிரி இந்த இதோட அமைப்பில் இருக்கும். காய்கள் நிறையா இருக்குது. இந்த பழம் வந்து வில்வ மரத்தோட பழம் வந்து இங்கே கிடச்சது, நமக்கு 2 பழம் கிடச்சிருக்கு. இது வந்து உடச்சி பார்த்தோம்னா உள்ள ஒரு பசையோட இதாக இது இருக்குது. பழத்தை வந்து சாப்பிட்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இது வந்து பழத்தை வந்து அதை முறைப்படி பயன்படுத்துறதுக்கு நமக்கு எல்லாத்துக்கும் தெரியாது. அது செஞ்சு பக்குவமாக செஞ்சு சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். ஆனால் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதை தெரிஞ்சவங்க யூஸ் பண்ணி இது பண்ணிக்கலாம். இந்த பழத்தோட ஜூஸ் மாதிரி செஞ்சு, பழத்தை இதை எடுத்து ஜூஸ் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். அது வந்து வயிற்று பிரச்சனைகளுக்கு, ஜீரண கோளாறு இதுகளுக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லோரும் வந்து தெரியாது. ஆனால் இது வந்து பக்குவமாக செய்யணும். அது செஞ்சு பெரியவங்க யார்கிட்டயாவது தெரிஞ்சால் செஞ்சு சாப்பிடுங்க. இது என்னன்னா, இது இந்த இது எடுத்து ஜூஸ் மாதிரி போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு ஆற வச்சு சிரப்பு மாதிரி செஞ்சு அது கூட தேன் கலந்து சாப்பிட்றோம். ஆனால் அதுக்கு ரொம்ப வேலை எல்லோரும் யாரும் செய்கிறதில்ல, பழமும் கிடைக்கிறதில்ல. இப்போ வந்து இந்த மரமெல்லாம் அழிவு இதில் நோக்கி இருக்குது. ஆனால் இது கிடச்சிச்சின்னா நீங்கள் எல்லோரும் யூஸ் பண்ணுங்கள். சிவன் கோயில்களில் கண்டிப்பாக மரம் இருக்கும். சிவனுக்கு உகந்த பழம்னு இலையும் பழமும் சொல்லுவாங்க. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல இது கிடச்சா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்க பெரியவர்கிட்ட கேட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி புதுமையான தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம்.